வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
ஓம் ரீம் ஐம் க்ளீம்.
வணக்கம் சாமி.
ஆ, வந்த விஷயத்த சொல்லு.
சாமி, ஒரு அவசரம், நீங்க தான் எனக்கு வழி சொல்லணும்.
விஷயத்த சொல்லு.
எங்க வீட்டுல எங்கிருந்து வந்த ஒருத்தி கனகாங்கிற பேர்ல இருக்கா. அவ நடந்துக்கிறது பேசுறது எல்லாம் வச்சு பார்த்தா அவ ஒரு சாதாரண மனுஷி மாதிரியே தெரியல. நிறைய கண்கட்டு வித்தையெல்லாம் காட்டுறா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட.
தொலைஞ்சு போன வாட்சு திரும்ப உங்க கைக்கே வந்திருக்கு. இனிமே என்ன, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்க போகுது.
அது மட்டும் இல்ல சாமி, யாருக்கும் தெரியாம ரூமுக்குள்ள அடைச்சு வச்சிருந்த ஒருத்தனை அவ கண்டுபிடிச்சு கொன்னுட்டா.
ம்
இந்த மாதிரி சொல்றதுக்கு நிறைய இருக்கு. அதெல்லாம் சொல்லணும்னா ஒரு நாள் பத்தாது. அவ கிட்ட ஏதோ ஒரு மாய மந்திர சக்தி இருக்கு. ஆனா அது மாந்திரிகர்களோட மந்திர சக்தி மாதிரி இல்ல, அதை விட பெரிய சக்தி மாதிரி தெரியுது. அது பேயா பிசாசா இல்ல ஏதாவது அமானுஷ்யமா எங்களால எதையுமே கணிக்க முடியல. நாளுக்கு நாள் அவளோட ஆட்டம் அதிகமாயிட்டே போகுது.
ம்
நீங்க தான் அவளோட சக்தி என்னன்னு கண்டுபிடிச்சு அவளை அழிக்க ஒரு வழி பண்ணணும்.
ம் அவ பேர் என்னன்னு சொன்ன?
கனகா.
ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.